அண்ணன் seeman அவர்கள் பிப்ரவரி 7ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்று திருச்சியில் நடத்த போகிறோம் அப்படின்னு இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் உடச்சுட்ருக்காங்க. இதை நம்ம வந்து பேரறிவிப்பாக தென்னகத்தின் மூலமாகவும் நம்ம அறிவிச்சுக்கிறோங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி அண்ணன் seeman அவர் குறிப்பிட்ட விஷயம் சொன்ன விஷயத்தை நம்ம மேற்கோள் காட்டி பேச வேண்டியிருக்கு. அதாவது மாநாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும், மாநாடு என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்று பிப்ரவரி 7ஆம் தேதி ஒரு மாநாடு நடக்கும்ல, நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு திருச்சியில், அதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே எந்த கட்சியில் வேணால் இருந்துக்கோ, ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடுக்கு வா. நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டம் தான், மாநாடு சொல்லவே மாட்டோம். மாநாடு நம்ம குறிப்பிடறது கிடையாது. ஆனால் அது மாநாடு போல் இருக்கும். மாவீரர் நாள், இணைய எழுச்சி நாள், 2 நாள் தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பொதுக்கூட்டமாக போடுவோம். அந்த பொதுக்கூட்டமே மாநாடு போல் இருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டம் கூடும், ஒழுக்கமான கூட்டமாக இருக்கும். தற்கொலை கூட்டமாக அங்கிட்டு ஏறுறது, இங்கிட்டு தாவுறது, இதை உடைக்கிறது, மிதிக்கிறது, எது அது எந்த மாதிரியான ஒரு கரைச்சலுமே இருக்காது. ஒரு எச்சி துப்ப கூட யோசிப்பாங்க, இங்கே எச்சி துப்புனா ஆள் நடந்து போக மாட்டாங்களா, அவங்களுக்கு காலில் பட்டுறதா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒழுக்கமான, ஒரு நெறியான, ஒரு அறத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை, ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு கூட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒருத்தர் ரோட்டில் போகிறதா பார்த்தீங்கன்னா மெண்டல் மாதிரி தெரிவாங்க. பைக்கு போகிறது இப்படி கட்டடிக்கிறது, ஒரு முறுக்கிறது, புள்ளிங்க மாதிரி தெரியுது. இந்த மாதிரி மனநோயாளித்தனமாக இருக்கக்கூடிய கூட்டத்திற்கு மத்தியில் இவ்வளவு ஒழுக்கமான, இவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் இருக்கா? அந்த கூட்டம் முழுக்க முழுக்க சீமான்ட்ட தான் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா திருச்சியில் நம்ம seeman அவர்கள் தலைமையில் பிப்ரவரி 7ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. இந்த காணொலிகளாக இதை சொல்வதில் நான் பெருமைப்படுறேன். இதற்கு பிறகு இன்னும் சில சம்பவங்களை நம்ம பிரித்து எடுக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக தவெகவை புழக்க வேண்டியிருக்கு. தவெகவை தான் புழக்கிறோம். கடுப்பாறீங்களா? பல பேர் கடுப்பாங்க. அதற்காண்டியா இதற்காகவே தனித்தனியாக எடுத்து எடுத்து பிரிக்க வேண்டியிருக்கு தவெகவை. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தவெக தோழர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ண வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் அதிகமாக வீடியோ போட்டுருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நான் saattai duraimurugan அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டாப்புல. அதில் தவெகவுடைய சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர், இந்த காணொலி வழியாக ஒரு விளம்பரத்தை கொடுப்போமே, சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் அப்படின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய டிகே பிரபு என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர், பல் டாக்டர், ஓகேங்களா. அவர் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானே அவர் வந்து நிறையா பரவாயில்லையே, அங்கே போகிறாரு இங்கே வராரு, ஒரு ஃபேமஸாக இருக்கா அப்படி இந்த கட்சியில் அப்படின்னு நானே பார்த்துருக்கேன். நானும் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன் இன்ஸ்டாகிராம்லலாம். சரி என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போம் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய அந்த நபரை பற்றி நான் saattai duraimurugan ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசுகிறாப்புல. என்ன சொல்கிறாப்புலனா, தாவேக்காரருடைய அந்த அரசியல் என்பது ரீல்ஸ் தான்.
சும்மா ரோட்டில் போகிறது, ஏதோ நவாப்பழம் வைக்கிறாங்களா, கொய்யாப்பழம் வைக்கிறாங்களா, என்னங்க நவாப்பழமா குடும்பா தம்பி அப்படின்னு வாங்கி அப்படியே அதனால் படிப்பா அப்படின்னு போயிடுது. இது ரீல்ஸை போட்டு விட்டுறது. இது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வியூஸ் போகுது. ஆனால் வேறு லெவல்னா அப்படின்னு கமெண்ட்டில் போகிறாங்க. இதை ஒரு அரசியலாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு saattai duraimurugan பதிவிட்டு இருந்தார். இதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது தானே? என்ன தப்பு இருக்குது இதில்? அதற்கு அவருடைய அப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் அப்பா நினைக்கிறேன், அவர் வந்து உடனே அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்காப்லையா, அவர் சாட்டைன்னு ஒருத்தர் பதிவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சாட்டை துரைமுருகனை எதிர்த்து கண்டிக்கிற விதத்தில் என் மயனை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் யார் தெரியுமா, எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, நாங்கள் காரைக்குடியில் வந்து கேட்டுப்பாரு அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ இப்படி போயிட்டுருக்கு. அப்போ இதையும் குறிப்பிட்டு நான் saattai duraimurugan 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போடுறாரு. இப்படி போயிட்டுருக்கு. அப்போ மாற்றி மாற்றி இப்படி விஷயம் போயிட்டுருக்கு. இதை வந்து விடக்கூடாது, நான் சும்மா இருப்பேனா அப்படின்னு நேரடியாக களத்தில் இறங்கி நம்பர் களம் சிங்க களத்தில் இறங்குது அப்படின்னு நம்ம டிகே பிரபு அவர்கள் வந்து களத்தில் இறங்கி ட்விட்டரில் நேரடியாக தலையிட்டு ஒரு பதிவு போகிறாப்புல. நேற்று அவர் ஒரு பதிவு போகிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பலரும் பதிவு போடுறாங்க. நானும் ஒரு பதிவு போட்டேன். இன்னும் சில நேரம் அந்த நான் பதிவு போட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த பதிவை காணோம். என்னடா பார்த்தா தலை வந்து டெலீட் பண்ணிட்டாப்ல. அப்படி என்ன பதிவு போட்டாருங்கிறத நான் சொல்கிறத விட வாட்சி கட்டினா தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ஏன் தவெகவில் இருக்கக்கூடியவன் அவன் டாக்டராகவே இருந்தாலும் சரி, அவன் கலெக்டராகவே இருந்தாலும் சரி, அவன் வக்கீலாக இருந்தாலும் சரி, தற்கொலையாக தான் இருப்பான் அப்படிங்கிறத நம்ம ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம்னா, இவங்களுடைய புரிதல் அந்த மாதிரி இருக்குது. தனிப்பட்ட டாக்டராக இருக்கக்கூடிய, பல் டாக்டராக இருக்கக்கூடிய டிகே பிரபு அவர்கள் மீது மரியாதை இருக்கிறது. நீங்கள் நிறைய பேத்துக்கு உதவி பண்ணுறீங்கிற மாதிரி நான் செய்தி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த விதத்தில் மகிழ்ச்சி. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எல்லவும் புரியல, ஒன்றுமே தெரியலங்கிறதான் உண்மை. இதை நான் மட்டும் இல்லை, உங்கள் கட்சிக்காரங்களே மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் போட்ட பதிவு அப்படி. பாருங்கள் ஒரு இவர் அந்த பதிவு போகிற வரைக்குமே அவர் நான் அவரை தற்கொலை நினைக்கல. இவர் பதிவு போட்டதுக்கப்புறம் தான் அவர் தற்கொலைன்னு நான் இல்லை, எல்லாருமே நினச்சிருப்பாங்க. அதனால தான் உடனே டெலிட் பண்ணிட்டாரு நினைக்கிறேன். அவர் என்ன போட்டிருக்காங்கிற வாசி கட்டுறேன். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் தமிழ்நாட்டிற்கு நல்லதொரு விடிவு காலம் வர வேண்டும் என்ற நோக்கில் நாம் அனைவரும் திரள்நிதி வாங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இது குறிப்பிட்டுக்கங்க. மாடுகளுக்கும் மாடுகளுக்கும் மலைகளுக்கும் கிளைகளுக்கும் என்று இல்லாமல் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். தலைவர் தளபதி மற்றும் அன்புக்குரிய அண்ணன் பொதுச்செயலாளர் என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மாற்றத்திற்கான சக்தியாக உருவெடுத்துள்ளது. பல் சொத்தையானால் அதனை பிடுங்கி எறிய வேண்டும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி கொண்டிருக்கும் திமுக அரசையும் அவர்களுக்கு துணை போவர்களையும் 2026 சட்டமன்ற இத்து வரும் பாசு நீங்கள் இத்த விட்டீங்க. சட்டமன்ற தேர்தலில் பிடுங்கி எறிவோம். சாட்டையை வைத்து பம்பரமும் சுழற்றலாம், நாட்டையும் திருத்தலாம். யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க போல, பம்பரம் saattai வச்சு பம்பரம் திருத்தலாம், அப்புறம் நாட்டையும் இது பண்ணிடலாம், திருத்தலாம். அது அந்த ஏங்க ஜனநாயக போஸ்ட் பார்த்தீங்களா இல்லையா, ஃபர்ஸ்ட் லுக்கு அப்படி அப்படி விஜய் வந்து இப்படி saattai சுழற்ற மாதிரி இருக்கும்ல, அதுதான் குறிப்பிட்டிருக்காப்புல.
அது யார் கையில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அதற்கு மதிப்பு. அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் மதிப்பை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். கூடிய விரைவில் நம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரிய பாடம், நம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரிய பாடம் புகட்டுவார்களா? சரி சரி, நான் என்ன நினச்சேன், தமிழ் மக்களுக்கு வேற யாரும் பாடம் புகட்டுவார்களோங்கிற மாதிரி எனக்கு டக்குன்னு புரிதலாயிடுச்சு. இப்படிக்கு டாக்டர் TK Prabhu, Sivaganga கிழக்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம் போட்டுருக்காரு. இப்போ நமக்கு என்னன்னா, அதில் ரெண்டு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு பாருங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல எண்ணத்தில் நாங்கள் திரள்நிதி வாங்காமல் உழைத்து கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் செய்யணும்ட்டு திரள்நிதி வாங்காமல் உழைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அப்படி. அடுத்தபடியாக மாடுகளுக்கும் மாடுகளுக்கும் கிளைகளுக்கும் மலைகளுக்கும் என்று இல்லாமல் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. அப்போ இந்த ரெண்டு வரையும் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியுது, ஆடு மாடுகளுக்கு மாநாடாக நான் seeman அவர்கள் போட்டாங்க. அந்த கூட்டத்தில் நான் seeman அவர்கள் பேசிய முழு பேச்சை கேட்டால் தெரியும் எதற்காக அந்த மாநாடு என்பதை. திருப்பி திருப்பி நான் பேசி பேசி விளக்கம் கொடுத்து எவ்வளோ நேரம் கொடுக்குறது, நான் நேரம் இல்லைங்க. இது ஒரு ஒன்று. அதே போல் இப்போ காடுகளின் மரங்களின் மாநாடு போடுறாங்க. இப்போ மரங்களின் மாநாடுங்கிற போடும்போது மரங்களுக்கான தேவை என்ன, அது எதுக்கு போடுறோம்ங்கிறத நீ வரக்கூடிய 30ஆம் தேதி நீ பார்ப்பீங்க. எல்லாமே காரணத்திற்காக, ஓட்டுக்காக இல்லை. நாங்கள் செய்வது சேவை அரசியல், கொள்கை அரசியல், கோட்பாட்டு அரசியல் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் நிற்கிறோம் தவிர வாக்கு அரசியலுக்காக நான் நிற்கலை. அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மரங்களுக்கு மாநாடு போட்டால் ஆசாரியுடைய வாக்குகள்லாம் வாங்குறதுக்கா seeman செய்கிறாரு நினைப்பீங்களா? மரங்களை வெட்டக்கூடாதுன்னு தான் நாங்கள் மாநாடு போகிறோம்டா பைத்தியக்காரங்களா சொல்ல வேண்டியிருக்குல்ல. இப்போ டிகே பிரபு என்ன சொல்றாருன்னா, டாக்டரு இந்த மாதிரி திரள்நிதி வாங்காமல் நாங்கள் மக்களுக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. அப்போ நான் பதிவு போட்டப்ப நான் என்ன சொன்னேன் தெரியுமா? திரள்நிதி வாங்காமையா ஆதவர்ஜுனாவை கட்சியில் வச்சுக்கிட்டு லாட்ரி வித்த காசில் கட்சி நடத்திக்கிட்டு அந்த காசை வச்சு மாநாடு போட்டுக்கிட்டு பல குடி கெடுக்கக்கூடிய லாட்ரி காசை வாங்கி நடத்தக்கூடிய லாட்ரி மாட்டினோட மருமை தான் ஆதவர்ஜுனா. அந்த ஆதவர்ஜுனா கட்சியில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு தெரியாதா? இதெல்லாம் ஒரு பொழப்பா கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தேன். அடுத்தபடியாக 100 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபா 2000 ரூபா வரைக்கும் வச்சு சொந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு விற்கிறீங்களே, அது ஒரு நாள் தட்டிக்கிட்டு இருப்பார் விஜய், இது படு கேவலமா இல்லையா கேட்டு ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் எழுதுற கிடம்பத்தில் போட்டிருந்தேன், ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். அடுத்து இன்னொன்று கேட்கணும் அப்படின்னா, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இல்லாமல் நாங்கள் வந்து உண்மையிலேயே மக்களுக்காக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ன இதுக்கு போட்டீங்க? அதுவும் நாம் தமிழ் கட்சியிலேருந்து காப்பி அடிச்சதேன். காப்பி அடிச்சே ஒரு கட்சி நடக்குது அப்படின்னா அது தமிழக வெற்றி கழகம் தாங்க. அதுவே பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கு எதுக்கு போட்டிருக்கீங்க? ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மாநாடு ஏன் போட்டோம்? மரங்களின் மாநாடு ஏன் போடுறோம்? இந்த மண்ணிற்காக பேசுறது யாரு, மலைக்காக பேசுறது யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இதை கேள்வி பண்ணுறாருன்னா அப்போ என்ன மயிருக்கு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க கேட்குறேன் நான். எதுக்கு அரசியல் பண்ணுறீங்க? மனிதர்களுக்கா? ஆமாம், உங்களுக்கு என்னப்பா மலைகளுக்கு கிளைகளுக்கு எதுக்கு போட போறீங்க? மலை அவன் சொல்லிட்டு திண்டா என்ன உங்களுக்கு என்ன? அதனால் saattai duraimurugan சரியான ஒரு கேள்வி கேட்டு தாருங்க. சும்மா அந்த லவாப்பழம் வாங்குறத, நவாப்பழம் வாங்கி திங்கிறது, கொய்யாக்காய் வாங்கி திங்கிறது, பலாப்பழம் வாங்கி திங்கிறது, இதெல்லாம் ஒரு ரீல்ஸ் எடுத்து அப்படி அப்படி இப்படி வீடியோ போட்டு ரீச் எடுத்து இந்த ரீச்சு இதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு குவாரி மணல் குவாரிக்காரன்ட்ட போய் என்னைக்கா முற்றுகையிட்டோம், கல் குவாரியை தடுத்து நிப்பாட்டணும், லாரி மறைச்சு நிப்பாட்டணும், எங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, நாங்கள் நிப்பாட்டணும், அதை பண்ணோம், காரைக்குடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரச்சனைக்காக போராடணும், அதை செஞ்சு அதை செஞ்சு என்னைக்காவது ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களா? பண்ணு கொடுக்குறது, அல்வா கொடுக்குறது, இது மாதிரி என்னத்தையாவது ஒரு சும்மா லோ பட்ஜெட் என்னெல்லாம் நீங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணி வீடியோ எடுத்து போகிறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறேன். நீங்கள் பண்ணுறது அப்படி தானே இருக்குது, அந்த லெவலில் தானே இருக்குது. அப்புறம் கேள்வி கேட்டோம்னா வலிச்சிருதா? எதுக்கு பதிவு நீக்கினீங்க? எதுக்கு பதிவு நீக்கினீங்க? மலைகளுக்கு போடாமல் மாநாடு போடாமல் எதுக்கு இப்போ மலைகளுக்கு அரசியல் பண்ணாமல் மரங்களுக்கு அரசியல் பண்ணாமல் எதுக்கு அரசியல் பண்ண போறீங்க? இயற்கை வளங்களை சுரண்டி விற்றா உங்களுக்கு என்ன, தின்னா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தெரியல அதானங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் காசு இருக்குது, நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆளாக இருக்கும், நம்ம மருத்துவர் எல்லாம் வர காசு வருது, 10 கார் வாங்கலாம், கூட எல்லாம் வரக்கூடியவங்களாம் சாப்பாடு போடலாம், எல்லாம் பண்ணலாம். நம்ம பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது, அதை வச்சுட்டு அரசியல் பண்ணுறீங்க. உங்கள் குடும்பமா அரசியல் குடும்பம், அவ்வளோதானே. என்ன அரசியல் தெரியுதுன்னு கேட்குறேன். ஒன்றும் தெரியலங்க. இந்த மண்ணின் வளங்களை சுரண்டி தின்னா அவங்களுக்கு என்ன? அவரே சொல்கிறாப்லையே, தவெகவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் சொல்கிறாப்ல, நாங்கள் வந்து கிளைகளுக்கும் மரங்களுக்கும் மலைகளுக்கும் அரசியல் பண்ணலை, மனிதர்களுக்கு தான் பண்ணுறோங்கிறாங்க. அப்போது இந்த மரத்தை வெட்டி என்ன பண்ணாலும் சரி, விற்றாலும் சரி, மலையை குடஞ்சி விற்றாலும் சரி, என்னத்தை பண்ணால் இயற்கை வளங்களை சுரண்டி தேவன் தின்னாலும் சரி, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து தளபதி பேர் சொல்லி அப்படியே ஓட்டை வாங்குறோமா, அப்படியே ஜெயிக்கிறோமா, ஸ்ட்ரைட்டாக சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறோமா, அவ்வளோதான் பஸ்ஸு. இந்த மனநிலை தான் தவெகவுடைய நிர்வாகிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு தெரிலங்க, உண்மையை சொல்ல தெரிலங்க, வச்சுக்கிட்டாங்க, வஞ்சகம் பண்ணுறாங்க. மருத்துவராக பல் டாக்டராக சிறந்தவர் மருத்துவர் TK பிரபு அவர்கள், அதில் மறுக்கலை. அரசியல்வாதியாக மாவட்ட செயலராக அவர் எப்படி பார்க்கறது? இந்த பதிவை பார்க்கும்போது தற்கொலை தான் தெரியுது. தயவு செஞ்சு அரசியல் புரிதலை வளர்த்துக் கொள்ளுங்கள். விஜய் தான், விஜய் மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு தூக்கிட்டு வந்தீங்கன்னா காலப்போக்கில் உங்கள் அரசியல், உங்கள் காலப்போக்கில் நான் இப்பயே அரசியல் ஈர்த்து போச்சு, புரியுதா? Naam tamilar katchi யில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கொள்கை கோட்பாடை உள்வாங்கி இருக்கக்கூடியவன், புரிகிறதா? எங்கள் அண்ணனே சொல்லுவார், என்னை தலைவரும் சொல்லக்கூடாதுன்னு அதாவது ஒரு கட்சியுடைய தலைவர் என்னை தலைவரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாருன்னா உண்மையிலே நான் seeman அவர்கள் மட்டும்தான். என்ன எல்லாம் தலைவர், இந்த இனத்திற்கே ஒரே தலைவர் எங்கள் தேசிய தலைவர் தான், பிரபாகரன் தான். யாரே யாரும் தலைவரும் சொல்லக்கூடாது. நான் அண்ணன்டா உங்களுக்கு, என் அண்ணனாகவும் தம்பியாகவும் மாமனாகவும் சித்தப்பாகவும் பெரியப்பாகவும் இப்படி தான் கூப்பிட வேண்டும் என்று ஆணையிட்டவர் எங்கள் அண்ணன் seeman. உறவுகளே, இந்த மாதிரியான தற்கொலைத்தனமான விஷயங்களை பற்றி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.